கொடைக்கானல் பகுதியில் நீதிமன்ற உத்தரவு மூலம் நகராட்சி பகுதியில் கட்டப்பட்டிருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் நகராட்சிக்கு உட்பட்ட நாயுடுபுரம் அருகே உள்ள பச்சை மரத்து ஓடை பகுதியில் கடந்த சில வருடங்களாக நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 15க்கும் மேற்பட்டவர்கள் வீடுகளை கட்டி குடியிருந்து வருவதாகவும், ஆக்கிரமிப்பாளர்கள் வீடுகள் கட்டியுள்ளதால் இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியவில்லை. அதேபோல் வில்பட்டிக்கு மாற்று சாலை பகுதியில் உள்ளதாகவும் கூறி நகராட்சி நிர்வாகத்திடம் சமூக ஆர்வலர்கள் புகார் அளித்தனர். புகாரில் நடவடிக்கை எடுக்காததால் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற உத்தரவின் மூலம் நகராட்சி அதிகாரிகள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் ஆக்கிரமிப்பாளர்கள் யாரும் வீடுகளை அகற்றப்படாமல் இருப்பதால் நகராட்சி அதிகாரிகள் JCB இயந்திரம் உதவியுடன் வீடுகளை இடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் ஒரு சிலர் 10 நாட்கள் அவகாசம் வழங்கும்படியும் அதற்குள் வீடுகளை அப்புறப்படுத்தி விடுவோம் என்றும் கூறியதை அடுத்து நகராட்சி நிர்வாகத்துறையினர் ஒரு சில வீடுகளை மட்டும் அகற்றிவிட்டு குறிப்பிட்ட வீடுகளுக்கு அவகாசம் வழங்கி அங்கிருந்து சென்றனர். வீடுகளை அகற்றியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.